சிவனை தேடி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் சின்ன வயசில் வளரும் போது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக செவ்வாய்க்கிழமை மதியானத்துக்கு மேலே அந்த மூணு டு நாலரை, வெள்ளிக்கிழமை காலைல பத்தரை டு பன்னெண்டு எங்கள் அம்மாலாம் கோவிலுக்கு போயிட்டு ஒரு அம்மனுக்கு விளக்கு போடுவாங்க, வழிபாடு பண்ணுவாங்க. அது வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெளிவாக புரிஞ்சுது அது யாருன்னு பார்த்தீங்கன்னா துர்கை அம்மன். அந்த துர்கை அப்படின்றது பெயர் சொல்லாக இருக்குது. கை என்ற விகுதி முடியறதுனால தமிழ் அது தொழிற்சொல்லாகவும் தொழிற்பெயராகவும் இருந்து கொண்டு இருக்கிறது. அது எப்படி அதனுடைய காரண பெயரை நாம் அங்கே பார்க்க போகிறோங்க. துர்கை அதை பிரிச்சோம்னு வச்சிங்களேன், துர் கூட்டல் கை அப்படின்னு பிரியும். துர் என்றால் தீயவை. நம்ம சுற்றி நிறைய தீய அலைகள் ஓடிட்டு இருக்கோம், பேடு வைப்ரேஷன் ஓடிட்டு இருக்கோம். இவற்றையெல்லாம் தம் கை கொண்டு அடக்குவதால் அவள் துர்கை என்று அழைக்கப்படுகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. துர்கை என்பது இந்த இடத்துல பெயர் சொல்லாக இருக்குது. தன்னுடைய கரம் கொண்டு மனிதர்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த தீய அலைகளை அடக்குவதால் துர்கை என்று பெயர் பெறுகிறாள். அவளுடைய செயலின் காரணமாக துர்கை என்று பெயர் வந்ததாக தொழிற்சொல்லாகவும் கருதப்படுகிறது. அந்த சமயத்தில் நம்ம செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அங்கே போயிட்டு தீபம் ஏற்றுறோம். ஏன் தீபம் ஏற்றுவதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா, துர்கை அம்மனுக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது. அது என்னன்னா ஜோதி தேவி. அப்படிப்பட்ட ஜோதி தேவி என்ற பெயரிலேயே ஜோதி கொண்ட அந்த அம்மனுக்கு ஜோதியின் மூலமாக நம்முடைய வேண்டுதலை வைக்கும்போது அவை உடனடியாக நீங்குவதாக நம்பப்படுகிறது. இதுதான் துர்கை அம்மனுடைய பெயர் காரணம். மீண்டும் ஒரு நல்ல ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் அருணகிரி சிதம்பரநாதன். இது உங்கள் சிவனை தேடி. நன்றி, வணக்கம்.